சங்கீதம் ஐந்தாம் அதிகாரம் முதலாம் வசனம் முதல் பன்னிரெண்டாம் வசனம் முறை கத்தாவே என் வாத்தையலுக்கு செவிகிடும் என் தியானத்தை கவனியும் நானும் உம்மிடத்தில் விண்ணப்பம் பண்ணுவேன் என் ராஜாவே என் தேவனே என் வேண்டுதலின் சத்தத்தை கேட்டெல்லும் கத்தாவே காலையிலே என் சத்தத்தை கேட்டருளுவீர் காலையிலே உமக்கு நேரே வந்து ஆயத்தமாகி காத்திருப்பேன் நீ துன்மார்க்கத்தில் பிரியப்படுகிற அல்ல தீமை உம்மிடத்தில் சேர்வதில்லை வீம்புக்காரர் கண்களுக்கு முன்பாக நிலை நிற்க மாட்டார்கள் அக்ரமக்காரர் யாவரையும் வெறுக்கிறீர் போய் பேசுகிறவர்களை அழிப்பீர் இரத்த பிரியனையும் சூதுள்ள மனுஷனையும் கத்த அருவறுக்கிறார் நானோ உமது மிகுந்த கிருபையினாலே உமது ஆலயத்துக்குள் பிரவேசித்து உமது பரிசுத்த சந்நிதிக்கு நேரே பயபக்தியுடன் பணிந்து கொள்ளுவேன் சத்தாவே என் சத்துருக்களை நிமித்தம் என்னை உம்முடைய நீதியின் வழியிலே நடத்தி எனக்கு முன்பாக உம்முடைய வழியை செவ்வாய் அவர்கள் வாயில் உண்மை இல்லை அவர்கள் உள்ளம் கேடு வாடுள்ளது அவர்கள் தொண்டை திறக்கப்பட்ட பிரேத தங்கள் நாவினால் இச்சகம் பேசுகிறார்கள் தேவினி அவர்களை குற்றவாளிகளாக தீரும் அவர்கள் தங்கள் ஆலோசனைகளாலேயே விழும்படி செய்யும் அவர்கள் துரோகங்களினுடைய திரட்சி நிமித்தம் அவர்களை தள்ளிவிடும் உமக்கு விரோதமாய் கலகம் பண்ணினார்களே உம்மை நம்புகிறவர்கள் யாவரும் சந்தோஷித்து என்னாலும் கெம்பீரிப்பார்கள் நீர் அவர்களை காப்பாற்றுவீர் உம்மை நாமத்தை நேசிக்கிறவர்கள் உம்மில் கலி கூறுவார்களாக கத்தாவே நீர் நீதிமானை ஆசிர்வதித்து காருண்யம் எனும் கேடகத்தினால் அவனை சூழ்ந்து கொள்ளுவேன் சங்கீதம் ஐந்தாம் ஆறம் முடிந்தது